அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் படிச்சிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு அது தொடர்ந்து கிடைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா துணை வினைகள். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வினைச்சொற்கள் அப்படின்னா நமக்கு தெரியும், வினையை உணர்த்துவது, அதாவது செயலை உணர்த்துவதை தான் நாம் வினைச்சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த துணை வினைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, வினை சொற்களை என்ன பண்ணுறோம், அமைப்பு, அதனுடைய பொருள், சொற்றொடர், அது வகைப்படுத்தும் போது பல வகையாக அதை வந்து சொல்கிறாங்க. தனிவினை, துணை வினை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தனிவினை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போமே. தனிவினை, கூட்டுவினை அப்படின்னு இந்த துணை வினைகளை ரெண்டு வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? இப்போ தனிவினை அப்படின்னா படி அப்படின்னு ஒரு வினை சொல் இருக்கு, படியுங்கள் அப்படின்னு ஒரு வினை சொல் இருக்கு. கூட்டு வினை அப்படின்னா ஆசைப்பட்டேன் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு, கண்டுபிடித்தார் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இப்ப ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை பாருங்க. படி அப்படிங்கிறது படிக்கிறது அப்படிங்கிற ஒரு பொருளை, நேரடியாக பொருளை உணர்த்துகிறது. இங்க பாருங்க, ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார் அப்படின்னு வரும்போது பட்டேன், படு அப்படிங்கிறது நேரடி பொருளை தரல, பிடி அப்படிங்கிறது நேரடி பொருளை தரல. இந்த மாதிரி வரக்கூடிய அந்த வினைகளை கூட்டு வினைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி வருதுன்னு நம்ம சில உதாரணங்களை நம்ம பார்த்த பிறகு அதுக்கான விளக்கம் இன்னும் நமக்கு தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, கூட்டு வினை மூன்று வகையாக குறிப்பிடுகிறார்கள். கூட்டு வினை மூன்று வகைப்படும். என்னென்ன அப்படின்னா, முதல்ல நாம எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். முதல்ல எடுத்துக்காட்டு, தந்தி அடி அப்படிங்கிற ஒரு வினைச்சொல் இருக்கு. அது வந்து கூட்டு வினை. ரெண்டு சொல்லு சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. இங்க படிங்கும்போது ஒரு சொல் தான் வந்திருக்கு. இங்க பாருங்க, தந்தி அடி அப்படின்னு வரும்போது தந்திங்கிற பெயர் சொல் இருக்கு, அடிங்கிற வினைச்சொல் இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு பெயரும் வினையும் சேர்ந்து வரும்போது அது கூட்டு வினையாகிறது. அதே மாதிரி அடுத்தது பாருங்க, கண்டுபிடி, அது கூட்டு வினை. எப்படி பாருங்க, கண்டுங்கிற ஒரு சொல் இருக்கு, பிடிங்கிற ஒரு சொல் இருக்கு. அப்ப கண்டு அப்படிங்கிறது கான் அப்படிங்கிறதுல இருந்து தானே வருது. அப்ப கண்டு அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், பிடிங்கிறது ஒரு வினை. அப்ப கண்டுங்கிறதும் வினை, பிடிங்கிறதும் வினை, வினையும் வினையும் கூடி கண்டுபிடி என்ற கூட்டு வினை உருவாகிறது. அடுத்தது பாருங்க, முன்னேறு.
முன் அப்படிங்கிறது ஒரு இடை, அதாவது பெயருக்கும் வினைக்கும் இடையிலே வருவது இடைச்சொல். இடைச்சொல்லெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்னென்னலாம் இடைச்சொற்களாக வரும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சுட்டு பெயர் வரும்னு பார்த்துருக்கோம், வினாச்சொல் வரும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வினா எழுத்து, வேற்றுமை உருபுகள், இந்த மாதிரி நிறையா வரும். அதில் தான் முன் அப்படிங்கிறது இடை, இடை சொல்லுது, ஏறுங்கிறது வினை. அப்போ ரெண்டும் சேர்ந்து ஒரு இடையும் வினையும் சேர்ந்து ஒரு கூட்டு வினை முன்னேறு அப்படிங்கிற ஒரு சொல் வருகிறது. அப்போ கூட்டு வினை அப்படின்னா பெயரை கொண்டு வரும், பெயரும் வினையும் சேர்ந்து வரும், வினையும் வினையும் சேர்ந்து வரும், இடையும் வினையும் சேர்ந்து வரும். இந்த மாதிரி வருவதற்கு கூட்டு வினை அப்படின்னு பேர். புரியுதா உங்களுக்கு? புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா இன்னொரு தடவை நம்ம அதை பார்த்தோம்னா நல்லா புரிய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, முதல் வினை. இப்போ முதல் வினைனா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏன்னா முதல் வினை துணை வினை எல்லாமே இருக்குது நமக்கு. இப்போ நம்ம முதல் வினைனா என்னன்னு பார்க்க போகிறோம். மேலே பார்த்தது தனி வினை, அப்புறம் பார்த்தது கூட்டு வினை, இப்போ நாம் பார்ப்பது முதல் வினை. அது என்னன்னா, நான் படம் பார்த்தேன் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நான் படம் பார்த்தேன் அப்படின்னா என்ன பண்ணேன்? நான் படத்தை பார்த்தேன். அந்த பார்த்தல் அப்படிங்கிற நேரடியான பொருளை தருகிறது. அதில் வேற எதுவுமே இல்லை, நேரடியான பொருள் தான். பார்த்தேன் என்பது ஒரு நேரடியான பொருள், அடிப்படை பொருளை தருவதாக இருக்கிறது. அதுதான் முதல் வினை. அடுத்தது இங்க பாருங்களேன், துணை வினை அப்படின்னா என்னன்னா, இப்ப இங்க நம்ம படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தல் என்ற ஒன்று நிகழுது இல்லையா? இங்க பாருங்க, ஓட பார்த்தேன் அப்படின்னு நம்ம எழுதுறோம். அங்க எழுதும்போது பார்த்தேன் அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்துறோம். ஆனா பார்த்தல் என்ற பொருளை அது கொடுக்கல. என்ன பொருளை கொடுக்குது? ஓட பார்த்தேன் அப்படின்னா நான் அந்த இடத்துல இருந்து ஓடுவதற்கான முயற்சியை செய்தேன் அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த பொருளை கொடுக்கிறது, முயற்சி பொருள். அதே மாதிரி எழுதி பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தேன் அப்படிங்கிறது நேரடியாக பார்ப்பதுங்கிற பொருளை தரல, எழுதிட்டு அது சரியாக இருக்கிறதா அப்படின்னு நான் ஆராய்ந்து பார்த்தேன், அதை தெளிந்து பார்த்தேன் அப்படிங்கிற பொருளை தருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும்போது அதுக்கு துணை வினை அப்படின்னு பேர். இந்த துணை வினை எப்படி வரும் அப்படின்னா முதல் வினைக்கு துணையாக வரும். நான் ஓட பார்த்தேன். அப்ப பாருங்க, அப்ப என்ன பண்ணுது? முதல் வினைக்கு துணையாக நின்று வேறு இலக்கண பொருளை தரும். இந்த ஓடங்கிறத சார்ந்து தானே இது வருது.
அப்போ இந்த முதல் வினைக்கு துணையாக நின்று வேறு இலக்கண பொருளை தருகிறது. இப்போ ஓடங்கிறது முதல் வினை, பார்த்தேன் அப்படிங்கிறது துணை வினை. அப்ப என்ன பண்ணுதுன்னா, ஓட பார்த்தேன் அப்படின்னு வரும் பொழுது முயற்சி பொருளை தருகிறது. எழுதி பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது சோதித்தல், அதாவது ஆராய்ந்து பார்த்தல் என்ற பொருளை தருகிறது. அதனால முதல் வினைக்கு துணையாக நின்று வேறு ஒரு இலக்கண பொருளை தருகிறது. அடுத்தது, பெரும்பாலும் இது பேச்சு மொழியில் அமையும். பெரும்பாலும் இதை நம்ம பேசும்போது தான் பயன்படுத்துவோம், எழுதும்போது ரொம்ப நம்ம பயன்படுத்த மாட்டோம். பயன்படுத்தினாலும் ஒன்றும் தவறில்லை. அடுத்தது பாருங்க, முதல் வினையை சார்ந்து வரும். இதுதான் இந்த துணை வினைக்கான இலக்கணம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம அடுத்ததுல அதற்கான இன்னும் எடுத்துக்காட்டுகள் கொடுத்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து பாருங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிறது அப்படின்னா உடனே அந்த கமெண்ட்ஸில் குறிப்பிடுங்க. எனக்கு இந்த சந்தேகம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தெளிவாக எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் கொடுத்து சொல்லிக் கொடுங்க, இல்லை இன்னும் எங்களுக்கு விளக்கமாக சொல்லிக் கொடுங்கள், நீங்கள் கொடுக்குற விளக்கம் எங்களுக்கு போதவில்லை அப்படிங்கிற ஏதேனும் அதில் குறைபாடுகள் இருந்தால் அதை நீங்கள் சொல்லி என்கிட்ட குறித்து அதில் போட்டிங்கன்னா நான் அதை சரி பண்ணி இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி நடத்துகிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.